நம்ம போன தேர்தலை யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாம். நமக்குள்ள சிறு சிறு ஊழல்களும் கூடல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். நாளைக்கு நீங்களும் நானும் எதிரணி கூட நிக்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் எக்காரணத்தை கொண்டும் பாஜக அரசை மறுபடியும் இந்திய ஒன்றியத்தை விட்டால் நாடு என்னதும் இல்ல, ஒண்ணுதும் இல்ல, பணக்காரனுடைய கையில் பண்ணை அடிக்கிற நாடாக போய் கொண்டிருக்கும். எனவேதான் நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்தோம். எப்படி திராவிடம் எங்களுக்கு முக்கியமோ எங்களுக்கு தேசிய முக்கியம். தேசியம் என்ற நாட்டுக்குள்ள திராவிடம் என்கின்ற எங்கள் வீட்டுக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. இன்று இல்லை என்றால் நாங்கள் நாளை பேசி தீர்த்துக் கொள்கிறோம். ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தா எவங்க ஒத்துமையா இருக்கான்? அக்கா தங்கச்சி 2 பேர் இருந்தா 10 பிரச்சனை இல்ல. முத நாள் சண்டை போட்டுக்கல, ஆனா மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரி நம்ம கிட்ட சண்டை போட்டா 2 பேரும் சேர்ந்து சண்டைக்கு போகல. அதுதான்டா இப்ப நடக்குது, அதுதான் நடக்குது, வேற ஒண்ணுமே இல்ல. எங்களுக்குள் கொள்கை முரண்பாடு இருக்கலாம், இருக்கும், நாளை தென்படலாம், தென்படாமல் போகலாம். அதுக்குள்ள உள்ள பூந்து எலி மாறி கொறிச்சு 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 ஒட்டு மொத்தத்தையும் நீ சூறையாட பாக்குற யாரு நீ? இந்த அதிகாரத்தை கொடுத்த மக்களையே இன்றைக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கான சுதந்திரம் இல்லை, விவசாயிகளுக்கான நம்பிக்கை முடங்கி கிடக்கிறது. எந்த மாநிலங்களுக்கும் தன்னுடைய சுயாட்சி முறையை கொடுப்பதற்கு அஞ்சுகிறது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா இந்தியாவே என் கைக்குள்ள வந்துருச்சுன்னு ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணுகிறீர்கள். ஆனா வடக்க ஏமாத்தலாம், வடக்க ஏமாத்தலாம், தெற்க ஏமாத்தவே முடியாது பிரதமர் அவர்களே. இந்த நேரத்தில் ஒரு வீட்டுக்குள் இருக்கிற சிறு சிறு ஊழல்களையும் சிறு சிறு கூடல்களையும் பெரிதுபடுத்தாமல் ஓரணியில் எல்லோரும் ஒன்று திரண்டு நிற்க வேண்டியிருக்கிறது. ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் நம்மளை வேறுபடுத்தி பார்க்க நினைக்கிற பாஜக அரசை இந்திய ஒன்றியத்திலிருந்து அடியோடு வேரோடு புடுங்கி வெளியே தூக்கி எறிய வேண்டியிருக்கிறது. அதற்கு என்ன பலத்தை இந்த திராவிட கூட்டணிக்கு நம்ம சேர்க்க வேண்டுமோ அதை நாம் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு தான் முரண்பாடுகளோ அல்லது சின்ன சின்ன ஊழல்களோ தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு மாநில நலன் கருதி, மக்களின் நலன் கருதி, மாணவர்களின் நலன் கருதி, விவசாயிகளின் நலன் கருதி, மாணவர்களின் நலன் கருதி மாநில உரிமையை காப்பாற்றுவதற்கும் மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்கும் ஓரணியில் நின்று கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது என்பதை நாங்கள் அதிகமாக இன்னைக்கு பதிவு செய்து வருகிறோம். நண்பர்களே, இதில் விமர்சனம் யார் யாரை விமர்சிப்பது? உங்களையும் என்னையும் விமர்சிப்பவர்கள் புத்தர்கள் அல்ல. யார் விமர்சிப்பது? தன் தவறை மறக்க நினைப்பவர்கள், பிறரிடம் பேசுவதற்காக காசு வாங்கியவர்கள். இங்கே விமர்சகர்கள் எல்லாம் நாட்டின் மீது அக்கறையில் விமர்சிக்கவில்லை. யாரை விமர்சித்தால் பெயர் கிடைக்குமோ அவர்களை விமர்சிப்பது என்பதில் நோக்கமாக இருக்கிறார்கள்.
எனவேதான் நண்பர்களே, விமர்சனத்தையும் அவமானத்தையும் தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு, இந்த நேரத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள் இருக்கும் சிறு சிறு சண்டைகளை ஓரத்தில் வைத்துவிட்டு, ஜாதிகளாக மதங்களாக இனங்களாக இருக்கும் சிறு சிறு பிரிவினைகளை தூக்கி ஓரத்தில் வைத்துவிட்டு, ஒரே அணியில் நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் தர வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். 10 ஆண்டு காலமாக ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக அரசு, குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த 10 ஆண்டு காலம் வெறும் டெய்லர் தான் என்கிறார். எங்களுக்கெல்லாம் ஒரே கேள்விதான், 440 ரூபாய் இருந்த கேஸ் 1200 ரூபாய் வர்றதுதான் டெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? 10 வருடத்துக்கு முன்பு இருந்த பெட்ரோல் விலை இன்றைக்கு எங்கே போய் நிற்கிறது? இது டெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? ஒரு வீராங்கனைக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் என்றால் அது டெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? மணிப்பூரில் ஒரு சகோதரியை நிர்வாணமாக நடத்தி செல்வதுதான் உங்களுடைய டெய்லர் என்றால் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? விவசாயிகளுக்கு நாங்கள் போராட இடமே கொடுக்க மாட்டோம் என்றால் அது உங்கள் டெய்லர் என்றால் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? 3 முறை தடை செய்யப்பட்ட RSS இயக்கத்துக்கு இந்த மண்ணில் போராட்டமும் அணிவகுப்பும் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கிற ஒன்றிய அரசு, அன்றாடு சோடு போடுகிற ஒரு விவசாயிக்கு அனுமதியை மறுக்கிறது தான் உங்களுடைய டெய்லர் என்றால் உங்கள் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? இப்படி ஆயிரக்கணக்கான கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு இந்த மெயின் பிக்சரே, இந்த டெய்லரே போதுமா இல்ல மெயின் பிக்சர் வேணுமாங்கிறத நீங்க தான் கேட்கணும், நீங்க தான் யோசிக்கணும், சரிங்களா? எனவேதான் நண்பர்களே, இப்ப பக்கத்துல நிப்பீங்க, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலோ அல்லது பக்கத்துல தெரிஞ்ச இருந்தாங்கன்னா அளவுக்கு அவங்களுடைய மதம் என்ன, இனம் என்ன, ஜாதி என்னன்னு தெரியும். ஆனா கொஞ்சம் எட்டி ஒரு 10 அடியில தள்ளி பாருங்க, உங்களை மாதிரியே ஆர்வமா நிக்கிறவங்க என்ன ஜாதின்னு சொல்ல முடியுமா? என்ன மதம்னு சொல்ல முடியுமா? என்ன மொழி பேசுவார்கள், கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு தெரியுமா? ஆனா ஒற்றுமையை தானே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றுமையை குலைப்பதற்கே ஒரு அரசாங்கம், மக்களை பிரித்தாளுவதற்கே ஒரு அரசாங்கம். எங்கள் தலைவர் நம்மவர் சொல்லுவார், நாம் யாருக்கு எதிரி என்றால் ஜாதியத்திற்கு எதிரி, மதத்தின் பெயரால் மக்களை பிரித்தாளுகிற எவனாக இருந்தாலும் அவனுக்கு எதிரி. ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் இனத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் இங்கே வர்ணாபேதத்தை உள்ளே புகுத்தி எவன் எங்களை பிரித்தார நினைக்கிறானோ அவனுக்கு எதிரி என்கின்ற ஒற்றை சிந்தனையில் தான் ஆயிரம் விமர்சனங்களை கடந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்த மண்ணின் உரிமையை காப்பதற்கும் மக்களின் எதிர்காலத்தை காப்பதற்கும் இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், இதை தேர்தலாக கடந்து போய் விடாதீர்கள். நம்ம ஊர்ல எத்தனை வாட்டி வெள்ளம் வந்துச்சு, எத்தனை வாட்டி புயல் வந்துச்சு, கொரோனா வந்துச்சா, நிறைய நெருக்கடி வந்துச்சா, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இந்த 10 ஆண்டுகள் நம்ம சந்திச்சோமா, பண நெருக்கடி சந்திச்சோமா? அன்னைக்கெல்லாம் வராத பிரதமர் இப்ப மட்டும் 5 தடவை வராரு, இப்ப 6வது தடவை வர போறோம். உங்களுக்கு உங்க கட்சை வளர்ப்பதில் இருக்கிற அக்கறை இந்த நாட்டு மக்கள் நலனை விசாரிப்பதில் இல்லை என்றால் நீங்கள் எப்படி எங்களுக்கு பிரதமராக இருப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? மக்களின் வழிகளை உணராத ஒருவன் தலைவனாக இருக்கவே இருக்கிற காரணம், மக்களுக்கான ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு வர்ணாபேதத்தை இந்தியா முழுக்க நீங்கள் பரவி ஒரு தெய்வத்தின் பின்னால் ஒரு நம்பிக்கையின் பின்னால் நின்று கொண்டு முழுக்க முழுக்க மக்கள் எதை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு மதத்திற்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் மதத்துக்கு எதிரானவர்கள் இல்லை, தெய்வத்துக்கு எதிரானவர்கள் இல்லை, பண்பாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை, கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் இதன் பின்னாடி ஒளிந்து கொண்டு நீங்கள் எங்களை பிரித்தாளுகிற உங்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள். இதை அழுத்தமாக சொல்லுகிறோம். காரணம், அவரவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு தெய்வம் இருக்கிறது. உலகத்திலேயே ஒரு தெய்வத்தை ஒரு கட்சிக்கு சொந்தமாக்கின கட்சி இதுதான். முன்பெல்லாம் இஸ்லாமியர்கள் ஆலயத்துக்குள் கிறிஸ்தவர்கள் போவதில்லையா? கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்குள் இஸ்லாமியர்கள் போவதில்லையா? இந்துக்கள் ஆலயத்துக்குள் மற்ற இரு இனத்தவர்கள் போவதில்லையா? ஆனா இன்னைக்கு இந்துக்களோட ஆலயத்துக்குள் ஒரு இஸ்லாமியனோ கிறிஸ்தவனோ போவதற்கு அஞ்சுகிறான். ராமர் சொன்னாரா நான் இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு? எங்க சொல்லியிருக்கார்? எத்தனாவது பக்கத்துல சொல்லியிருக்கார்? சொல்லுங்கள், அதையும் நம்ம விவாதம் பண்ணுவோம். ஏன் இப்படி ஒரு சாராரை மனிதர்களை பிரிப்பது போல தெய்வங்களையும் பிரித்து அவர்கள் மூலியமாக மக்களை பயமுறுத்தி இப்படி நாட்டை பிரித்து ஆளுகிறீர்கள்? ஒருவேளை 5 வருடம் கழித்து இதே ஆட்சி, சாரி, இந்த 10 வருடத்துக்கு பிறகு மீண்டும் இதை நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? அவரு தான் பணத்தோட கலர் சரியில்லைன்னு பணத்தோட கலர் கலரா மாத்தினார். ஒருவேளை புதுசா இன்னொருக்கா மாத்துவார். அதுக்கு ஒருவேளை காவி நிறத்துல பணம் அடிக்கலாம். காந்திக்கு பதிலா கோட்சேவோ அல்லது ராமரோ அங்க அச்சடிக்கப்படலாம். அதுதானே செய்ய முடியும். நீங்களும் நானும் நாளை வீட்டை விட்டு வெளியே வரும்போது என்ன உடை உடுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். இந்தியா என்கின்ற நாடு இந்து நாடாக பெயர் மாற்றப்படலாம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று இந்திய ஒன்றியத்தை உலக நாடுகள் உச்சி முகர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அதற்குள் ஒரு நீங்கள் புகுந்து நீங்கள் நச்சுகளை கக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறதோ, அதே மாதிரி இந்திய ஒன்றியத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக மாநிலம் என்பது தமிழ்நாடு மட்டும்தான். இங்கேதான் நிறம் மறந்து, வேதம் மறந்து, இனம் மறந்து, மொழி மறந்து அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்ச காலத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கூச்சலை போட்டு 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 பாஜக வளர்ந்துட்டதாக ஒரு பிரமிப்பு காமிக்கிறாங்க.
ஒட்டுமொத்த ஊடகத்தை இரண்டு வழிமுறைகளில் அவர்கள் அடிமையாக்குகிறார்கள். ஒன்று, இழைச்சவனை பணத்தை கொடுத்து வளைச்சிறது. ஒருத்த முறைச்சவனை அவனுடைய அதிகாரத்தை முடக்கி உங்களுடைய ஊடகம் நடக்கவே நடக்காது என்று பயமுறுத்துகிறது. ஆனால் ஊடகங்கள் ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய தூண். மக்கள் விரோத செயல்களை தயவு செய்து எந்த ஊடகங்களும் செய்து விடாதீர்கள். அது உங்கள் தலைமுறைக்கு செய்கிற பாவம். காசுக்காகவோ அதிகாரத்துக்கு பயந்தோ தயவு செய்து அது யார் தவறு செய்தாலும் சரி அவர்களுக்கு துணை போய் விடாதீர்கள். ஏனென்றால் ஒரு பத்திரிகை, ஒரு ஊடகம் இன்றைக்கு அதுதான் மக்களை முழுமையாக நம்ப வைக்கிறது. அது மாதிரி கடந்த 10 ஆண்டுகளாக அநேக ஊடகங்களை மிரட்டியோ உருட்டியோ பணத்தை கொடுத்தோ தன் பக்கம் ஈர்த்து கொண்ட அதே பாரத பிரதமர் தான் 10 ஆண்டு காலமாக ஒரு பத்திரிகையை கூட நேரடியாக சந்தித்து உங்களுக்கு பதிலளிக்க முடியலை. அதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு இப்பதான் நம்ம ஊர் தொலைக்காட்சியில் ஒன்று உட்காந்து பேசுறாங்க. அதுக்கு எத்தனை வாட்டி வந்து ட்ரெயின் அப் நடந்துச்சுன்னு தெரியல, ட்ரைனிங் நடந்துச்சுன்னு தெரியல. ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு பாரத பிரதமர் உங்களை நாங்கள் மதிக்கிறோம். தனிப்பட்ட மோடி ஐயா மேலும் தனிப்பட்ட அண்ணாமலை மேலும் எங்களுக்கு வருத்தமே இல்லை. ஆனால் ஒரு வர்ணாபேதத்தை போதிக்கின்ற ஒரு கட்சியின் தலைவன் பின்னில் நின்று கொண்டு பயமுறுத்துகிறீர்களே, அதுதான் வேண்டாம் என்கிறோம். எனவேதான் நண்பர்களே, தோழர்களே, நம்ம போன தேர்தலை யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாம். நமக்குள்ள சிறு சிறு ஊழல்களும் கூடல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். நாளைக்கு நீங்களும் நானும் எதிரணி கூட நிற்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் எக்காரணத்தை கொண்டும் பாஜக அரசை மறுபடியும் இந்திய ஒன்றியத்தில் விட்டால் நாடு என்னதும் இல்ல, ஒண்ணுதும் இல்ல, பணக்காரனுடைய கையில் பண்ணை அடிக்கிற நாடாக போய் கொண்டிருக்கும். எனவேதான் நாங்கள் அழுத்தமாக பதிவு செய்கிறோம். எப்படி திராவிடம் எங்களுக்கு முக்கியமோ எங்களுக்கு தேசிய முக்கியம். தேசியம் என்ற நாட்டுக்குள்ள திராவிடம் என்கின்ற எங்கள் வீட்டுக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. இன்று இல்லை என்றால் நாங்கள் நாளை பேசி தீர்த்துக் கொள்கிறோம். ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தா எவங்க ஒத்துமையா இருக்கான்? அக்கா தங்கச்சி 2 பேர் இருந்தா 10 பிரச்சனை இல்ல. முத நாள் சண்டை போட்டுக்கல, ஆனா மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரி நம்ம கிட்ட சண்டை போட்டா 2 பேரும் சேர்ந்து சண்டைக்கு போகல. அதுதான்டா இப்ப நடக்குது, அதுதான் நடக்குது, வேற ஒண்ணுமே இல்ல. எங்களுக்குள் கொள்கை முரண்பாடு இருக்கலாம், இருக்கும், நாளை தென்படலாம், தென்படாமல் போகலாம். அதுக்குள்ள உள்ள பூந்து எலி மாறி கொறிச்சு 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 ஒட்டு மொத்தத்தையும் நீ சூறையாட பாக்குற யாரு நீ? இந்த அதிகாரத்தை கொடுத்த மக்களையே இன்றைக்கு பயமுறுத்திக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கான சுதந்திரம் இல்லை, விவசாயிகளுக்கான நம்பிக்கை முடங்கி கிடக்கிறது. எந்த மாநிலங்களுக்கும் தன்னுடைய சுயாட்சி முறையை கொடுப்பதற்கு அஞ்சுகிறது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா இந்தியாவே என் கைக்குள்ள வந்துருச்சுன்னு ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணுகிறீர்கள். ஆனா வடக்கை ஏமாத்தலாம், வடக்க ஏமாத்தலாம், தெற்க ஏமாத்தவே முடியாது பிரதமர் அவர்களே. நான் எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், நிறைய பேர் சொல்லுவாங்க தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுத்துறாதீங்கன்னு. அதை கொஞ்சம் நான் மாத்தி சொல்றேன். நீங்க எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தான் திருக்குறளை தப்பு தப்பா சொல்றீங்க, வள்ளுவரை தூக்கி வச்சு சுமக்குறீங்க, திடீர்னு பார்த்தா தமிழ்ல வணக்கம் நமஸ்தேங்கிறீங்க, என்னென்னமோ சொல்றீங்க, புரியல. ஆனால் அதை விட இன்னும் 2 நிமிடத்தில் நம்மவர் வருவார். கண்டிப்பா நான் வரும்போது நானே உங்களுக்கு அந்த அறிவிப்பை கொடுப்பேன், வாங்க. ஏனென்றால் நான் அதை கொஞ்சம் மாத்தி சொல்றேன்க்கா. என்னன்னா, ஒருவேளை தமிழ்நாடு தான் உங்களுடைய பேர் கனவா இருந்தா நீங்க எந்த மாநிலங்கள்ல எந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் தூங்கினாலும் தமிழ்நாடு எங்க இருக்கோ அந்த பக்கம் தலை வச்சு தூங்குங்க, கால் வைக்க நினைக்காதீங்க. கால் வைக்கவே முடியாது ஒரு காலும். மானமுள்ள கடைசி திராவிடன் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணில் தேசியமும் காப்பாற்றப்படும், தெய்வீகமும் காப்பாற்றப்படும். ஒரு காலும் மதங்களுக்கு எங்கள் மனிதர்கள் அடிமையாகிவிட மாட்டார்கள். எனவேதான் தயவு செய்து இந்த தேர்தலை வெறும் தேர்தலாக பார்க்க வேண்டாம் என்று சொல்லுவோம். எவ்வளவு அவமானம் தெரிங்களாக இந்த கூட்டணிக்குள்ள மக்கள் நீதி வந்த உடனே எங்கள் கட்சிக்காரர்களுக்குள்ளேயே 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு அணியில் சேர்ந்து இது நாம் சண்டை போட்டுக் கொள்கிற தருணம் இல்லை, இணைந்து வேட்டையாட வேண்டியிருக்கிறது என்று இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு நிகராக எங்கள் தொண்டர்கள் களமிறங்கி வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுங்களா? இந்த மண்ணின் மீது உள்ள பாசம். இதுல வேற நோட்டும் நிறைய கொடுத்துட்டாங்களோ, அதுக்கு தான் சீட்டு வாங்கலையோ ஒரு விமர்சனம். டேய், 50 வருஷமா எங்க நம்ம ஊர் பார்க்காத நோட்டாடா நீங்க கொடுத்துட போறீங்க? இல்ல சினிமா கொடுக்காத சந்தோஷத்தை அரசியல் கொடுத்துட போதா? சினிமா கொடுக்காத புகழ அரசியல் கொடுத்துற போதா? வெறும் பதவிக்காகவும் சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் அரசியலுக்கு வந்தவரல்ல நம்மவர். அன்று தொட்டு இன்று வரைக்கும் 1000 விமர்சனங்களையும் அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு மக்கள் பக்கமாக நின்று மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதை அன்று தொட்டு இன்று வரைக்கும் ரொம்ப நேர்மையான வெறியோடு களமாடி கொண்டிருக்கிறார். எனவேதான் தயவு செய்து இது சாதாரண தேர்தலாக கடந்து போகக்கூடாது. நான் ஏன் அடிக்கடி சொல்றேன்னா, ஏதோ தேர்தல் அன்னைக்கு போறோம், ஓட்டு போடுறோம், வந்துடுறோம் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் 10 ஓட்டு சம்பாதிக்கணும். இங்க வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் 10 ஓட்டு சம்பாதிக்கணும். புடிங்க, பகையா காலில் விழுங்க, கெஞ்சுங்க, மன்னிப்பு கேளுங்க. தவறே நடந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஓட்டு சிதறக்கூடாது. இந்த தொகுதியில் அப்பேற்பட்ட ஒரு வெற்றியை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தால்தான் ஆகா இன்னும் திராவிட நாடை வீழ்த்துவதற்கான அந்த திறன் பாஜகவுக்கு இல்லை என்கின்ற அந்த பயம் பாஜகவுக்கு வர வேண்டியிருக்கிறது. எனவேதான் நண்பர்களே, நாட்டின் நிலைமையும் வீட்டில் இருந்து நாடு வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கின்ற ஒரே காரணத்தினால்தான் ஒன்றிய அரசை மாற்ற வேண்டியிருக்கிறது. இந்திய இறையாண்மையை காப்பாற்றுவதற்கும், ஒற்றுமையை காப்பாற்றுவதற்கும், தேசியத்தை காப்பாற்றுவதற்கும், திராவிடத்தை காப்பாற்றுவதற்கும், பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும், மாணவர்களின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்கும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் நாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை மிகப்பெரிய வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.